வணக்கம். தினம் ஒரு குறளும் பொருளும். இன்று நெடிநீர் மறவி மடித்துயில் நான்கும் கெடிநீரார் காமக்கலன். நெடுநீர் மறவி துயில் நான்கும் சோம்பல், தாமதம், மறப்பதும் மறப்பும் உறக்கமும் ஆகிய இவை நான்கும் கெடுநீரார் காமக்கலன். அப்படின்னா இறக்கும் வேணவா உடையவர் விரும்பி ஏறி அமரும் மரக்கலமாகும். இதுக்கு நெடிநீர்மை நீடித்து செய்யும் இயல்பு, கெடும் நீர்மை இறக்கும் இயல்பு அல்லது சாவும் தன்மை ஏற்றது என்றது அவர்கள் சாவா பிறந்தவர்கள் என்பதை உணர்த்துகின்றவையாக அறிக. காமக்கலன் என்பதை விரும்பி அணியும் அணிகலன் என்போரும் உண்டு. சோம்பல், மந்தம், மறதி, உறக்கம் ஆகியவை நான்கும் அழிய விழைவோர் விரும்பி ஏறும் கப்பலாகும் என்று வள்ளுவ பெருந்தகை கூறுகிறார். இதற்கு விளக்கம் எழுதிய நன்னனை அவர்களை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.